Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இதெல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த மிட் கேப்பில் இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது கோஃபேஜ். இவங்க வந்து ட்ரெண்ட்லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வராங்க. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓவர் வேல்யூஷனாக இருக்குது. மொமெண்டம்மை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக நியூட்ரலாக இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு 5502 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் சோன் தான் காட்டிகிட்டு இருக்கு. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் interest coverage ratio, current ratio இவங்க ரெண்டும் நல்ல high level of solvency ratio maintain பண்ணுறாங்கன்னு இண்டிகேட் பண்ணுது. Return on capital employed and return on equity இது ரெண்டுமே 20%க்கு மேலேயே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி இவங்களுக்கு இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோவை பார்க்கும்போது இது வந்து வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்கிறதுனால இதுவும் அக்செப்டபிள். ஸோ இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்கான கம்பெனியோட பிஇ பார்த்தோம்னா 43.8, பிபி 9.6 இருக்குது. இது ரெண்டுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் over valuation. 1 year forward ஃபோர்காஸ்டர்ஸோட estimation EPS estimation 163ஆகவும், forecaster அதே சமயத்தில் இவங்க சர்ப்ரைஸ் வந்து -7.3 எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்ததுனாக்க கிட்டத்தட்ட ஒரு 11 பாயிண்ட் கம்மியாச்சுன்னா 152ன்னு வரும். அப்போ 152 இன்ட்டு 25ன்னு போட்டோம்னா, 152 இன்ட்டு 25ன்னு போட்டோம்னா நமக்கு வந்து 3800. இதை மனசில் வச்சுக்கணும். 3800ங்கிறது நமக்கு வந்து ஒரு ட்ரெண்டு கோடாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிஸ்னஸ் இது கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 28 அனாலிசிஸ்ட்டு 16 பேர் பை கொடுத்துருக்குறாங்க, 5 பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, 7 பேர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டில் net profit year on year increase ஆகிருக்கு 16%. ரெவின்யூ வந்து 14% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. புக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரண்ட் புக் வேல்யூ 603ஆகவும் டிடிஎம் புக் வேல்யூ 2149ஆகவும் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டு, குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது 94% இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. இயர் ரெவின்யூ வந்து 9% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to கியூன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெவின்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது, அதனால இபிஎஸும் கம்மியாக இருக்குது. இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ஹோல்டிங்கில் பர்சன்டேஜ் 0ன்னு காட்டுது. 2023க்கு பிறகு என்ன காரணம் தெரியல. இவங்க எஃப்ஐஎஸ் வந்து 1% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஆனால் 34% வச்சுருக்கிறவங்க 35%ஆக ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து டிஐஎஸ் வந்து 42.77லேருந்து 41.68ஆக குறைச்சி 1% பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களுடைய இந்த இபிஎஸ் டேட்டாவெல்லாம் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். இப்போ நம்ம வந்து ரெண்டு விதமான லோக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம். நான் எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டேன். முதல் லோ வந்து 3751. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் டிடிஎம்மோட எஃபியை பொறுத்த வரைக்கும் 1.5ன்னு போட்டோம்னா 3751. அந்த வகையில் இதுக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஸ்கோர் வந்து என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குனாக்க 6462, 6559, 6272 இந்த ரேஞ்சில் வந்து ஏதோ ஒன்று ஹையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களே திருப்பி 5800 கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே அடுத்த கட்டத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோடைய லோ 4800லேருந்து 4900 வரைக்கும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதையும் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இங்கே என்ன வருதுன்னாக்க 3187 இல்லை 3187லேருந்து 2400 2260 வரைக்குமே வந்து லோ இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருந்து நமக்கு வரக்கூடிய புரிதல். இதில் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி நம்ம மார்க் பண்ணிட்டோம். நமக்கு வந்து 2000 அந்த 3000 இதில் வந்து இந்த 3800 உடைக்குது அப்படின்னு சொன்னாக்க 3800ங்கிறது இங்கே இருக்குது. 3800 ஆமாம் இங்கே இருக்குது. 3800 கிட்டக்க உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி 2800 வரைக்கும் இருக்குது. அதையும் தாண்டி 2651 வருது. இது எப்படி வருது அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம்னாக்க இப்போ இருக்கக்கூடிய இந்த கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய இந்த வேல்யூவுக்கு உண்டான நம்ம வந்து இதை போடுறோம். இதுக்கு உண்டான வேல்யூ நம்ம போடும்போது லோவை நம்ம போடும்போது இதுக்கு உண்டான லோ வந்து 1335 × 1.5 போட்டோம்னா 2002 வருது. இந்த 2002ங்கிற லோவை நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வரக்கூடிய ஸ்கோர்ஸை தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறேன். 2651, 2300 அதெல்லாம் உடச்சிச்சுனாக்க 1706லேருந்து 1438 வரைக்கும் எங்கே வேணும்னாலும் இதுக்கான இறக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பொதுவாகவே வந்து ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த கொரோனா காலகட்டங்களில் நல்லா மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி ஒரு ஹைக் கொடுத்துட்டு திருப்பி கரெக்ஷன்ஸில் இருக்குது. இது ஃபர்தராக ஹைக் போதா இல்லாட்டி கீழே இறங்கி கரெக்டாக ஆக போதா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இபிஎஸ் உடைய இது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவல் எஸ்டிமேஷன் 163 இருக்குது. நமக்கு வந்து டிடிஎம் வந்து 133, 131 இருக்குது. அதே மாதிரி சர்ப்ரைஸாக நம்ம பார்த்தோம்னா கீழே டவுன் சைட் பண்ணி 152ன்னு வருது. ஒரு 20 பாயிண்ட் தான் வித்தியாசம் இருக்குது. அதனால இது ஆல்ரெடி ஏறின அந்த லெவலுக்கே மேலே போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை தாண்டி நம்ம போனோம்னா இபிஎஸ் நல்லா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவன் வந்து 6200லேருந்து 6272, அதை அடித்து போனான்னா 6559ஆவோ சம்டைம்ஸ் வந்து 7000க்கு வருதாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். நான் மார்க் பண்ணல, நமக்கு அந்த ஸ்கோர் கிடைக்கல. இப்போ கீழே வந்து அடித்து இறங்கினாங்கன்னா 4900 கீழே இறங்கினாங்கன்னா 3500லேருந்து 3700 இங்கே எங்கேயோ சப்போர்ட் எடுக்கலாம். நமக்கு வந்து ஸ்கோர் வந்து இந்த இது வந்து 3800ன்னு ஸ்கோர் வந்திருக்கு. ஸோ இப்போ அதை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா 3123லேருந்து 2651 இல்லை 2300லேயோ சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 1706லேருந்து 1438 வரைக்கும் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.